ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் ஒரு ground floor, first floor, terrace அந்த மாதிரியான ஒரு வீடு. ஆனா அவருக்கு கடவுள் மேல பயங்கரமான நம்பிக்கை. மனிதர்கள் மேல வைக்கிற நம்பிக்கையை விட கடவுள் மேலதான் அவருக்கு அதிகமான நம்பிக்கை இருந்ததாம். திடீர்னு அந்த பகுதியில, அவர் வீடு இருந்த பகுதியில வெள்ளம் வந்துருச்சு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல நின்றுட்டு இருக்காரு அவரு. வெள்ளம் வந்துருச்சு, வீட்டு வாசல் ஃபுல்லா வெள்ளம் இருக்கு. பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாம் வந்து கூப்பிடுறாங்க, வந்துருங்க வெளியில, வெள்ளம் அதிகமா வருது, நம்ம எல்லாம் வெள்ளம் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு அவரை கூப்பிடுறாங்களாம். ஆனா அவருக்கு கடவுள் மேல அலாதி நம்பிக்கை. இல்ல இல்ல, நான் கடவுளை நம்புறேன், நான் இங்க இருந்து கடவுளை பிரார்த்தனை பண்ண போறேன், கடவுள் வந்து என்னை காப்பாத்துவாரு, நீங்க யாரும் கவலைப்பட வேணாம், நீங்க எல்லாம் போங்கன்னு சொல்லிட்டாரா. அவங்க எல்லாம் போயிட்டாங்க. இவர் உள்ளார இருந்து கடவுளை உருகி உருகி பிரார்த்தனை பண்றாரு, கடவுள் வரல. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லா வெள்ளம் வந்துருச்சு. படிக்கட்டு ஏறி முதல் மாடிக்கு போயிடுறாரு. திரும்பவும் அங்க உட்காந்து கடவுளை பிரார்த்தனை பண்றாரு. அப்ப அதுக்குள்ளார கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, போட் அனுப்பிச்சு உள்ளார சிக்கிட்டு இருக்கவங்களை எல்லாம் கூட்டிட்டு வாங்கன்னு போட் அனுப்பிட்டாங்க. போட்ல வந்தவங்க இவரை கூப்பிடுறாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்தவரை பார்த்து, சார் வந்துருங்க, தண்ணி லெவல் ஏறிக்கிட்டே இருக்கு, நம்ம போயிடலாம், நீங்க வாங்கன்னு. அவர் சொல்றாரா, இல்ல இல்ல, கடவுளை நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன், கடைசி நேரத்துல தான் கடவுள் வருவார், கடவுள் வந்து என்னை காப்பாத்துவாரு, நீங்க எல்லாம் கிளம்புங்கன்னு. அவங்க எல்லாம் போயிட்டாங்க. திருப்பி செகண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் தண்ணி ஃபுல்லா முழுகிடுச்சு. படி ஏறி மொட்டை மாடிக்கு போயிடுறாரு. மொட்டை மாடியில நின்று கடவுளை உருகி உருகி பிரார்த்தனை பண்றாரு. ஒரு ஹெலிகாப்டர் வருது, அதுல இருந்து லேடரை கீழே போடுறாங்க. சார் ஏணியை புடிச்சு மேலே ஏறி வாங்க, ரொம்ப வெள்ளம் அதிகமா இருக்கு, இன்னும் ஏறிக்கிட்டே இருக்கு லெவல், வந்துருங்க நம்ம போலாம். இல்ல இல்ல, நீங்க வேற யாராவது இருந்தா காப்பாத்த போங்க, என்ன கடவுள் வந்து காப்பாத்துவார், நான் நம்புறேன்னாராம். அவரும் போயிட்டார். கடவுள் வரல, வெள்ளம் வந்து மேல் மாடியையும் மூடிவிட்டது. இறந்து போயிடுறார் இவர் தண்ணியில முழுகி. மேல போறார் விண்ணுலகில். விண்ணுலகில கடவுள் நல்லா கிரீடம் எல்லாம் வச்சுக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு கம்பீரமா உட்கார்ந்துருக்காரு. கடவுள்கிட்ட போய் கேட்டாராம், நான் உன்னை வேண்டி வேண்டி உருகி உருகி பிரார்த்தனை பண்ண, என்ன நீ காப்பாத்துவேன்னு. மனிதர்களை எல்லாம் நான் நம்பல, உன்னைதானே நான் நம்பினேன், நீ என்னை ஏன் வந்து காப்பாத்தலைன்னு கேட்டாராம். கடவுள் சொன்னாராம், முதல் முறையாக உன்னை பக்கத்து வீட்டில இருந்து வந்து கூப்பிட்ட குரல் நான் தான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள கொடுத்த வாய்ப்பு. நீ முதல் தரத்துல இருக்கும்போது போட்ல இருந்து உன்னை கூப்பிட்ட குரலும் என்னுடையதுதான், உன்னை காப்பாற்றிக் கொள்ள நான் கொடுத்த வாய்ப்பு. நீ மேல் தளத்தில் இருக்கும் போதும் உன்னை கூப்பிட்ட குரல் நான் தான், உன்னை காப்பாற்றிக் கொள்ள நான் கொடுத்த வாய்ப்பு. நான் கொடுத்த வாய்ப்பெல்லாம் நீ பயன்படுத்திக்கிட்டு இருந்தா நீ பொழைச்சிட்டு இருந்திருப்ப, நீ பயன்படுத்திக்காததுனால இறந்து போயிட்டேன்னு சொன்னாராம் கடவுள்.
வாய்ப்பு என்பது கடவுள் நமக்கு கொடுக்கும் வரம். இந்த பள்ளி, இந்த விளையாட்டுக் களம், இந்த மேடை என அனைத்தும் உங்களுக்கு கடவுள் கொடுக்கும் வரம். அந்த வரத்தை நீங்க எப்படி பயன்படுத்திக்க போறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்கு.